நம்ம புராணங்கள் ஒரு மனுஷனோட வாழ்க்கையை 4 பகுதியாக பிரிச்சிருக்கு. அது பிரம்மச்சரியம், கிரகஸ்தம், வானப்பிரஸ்தம், சந்நியாசம். இதை 4 ஆசிரமங்கள்னு சொல்கிறோம். ஆசிரமம்னா ஆன்மீக தங்கும் இடம்னு அர்த்தம். அப்படின்னா நம்ம வாழ்க்கையோட ஒவ்வொரு காலகட்டமும் ஆன்மீகத்தை வளர்க்கக்கூடிய காலகட்டமாக நம்ம நூல்கள் சித்தரிக்குது. முதல் ஆசிரமம் பிரம்மச்சரியம். இதை மாணவ பருவம்னு சொல்லலாம். இங்க வீட்டை விட்டு விலகி குருகுலத்திலிருந்து வேதங்களை படிச்சு பிரம்மச்சரியத்தை கடைபிடிச்சு புலன் இன்பங்கள்ல இருந்தும் பொருள் சார்ந்த வாழ்க்கையிலிருந்தும் விடுபட்டு எளிய வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. குருவுக்கு சேவை செஞ்சு கடுமையான பயிற்சிகளையும் மேற்கொண்டாங்க. பணிவு, ஒழுக்கம், எளிமை, சிந்தனையில தூய்மை, மென்மையான இதயம்னு நல்ல குணங்களை வளர்த்துக்கிட்டாங்க. இறைவனை நம்ம ஆன்ம நிலைய உணர இந்த பருவம் ரொம்ப அவசியம். இதுக்கு அடுத்த பருவம் கிரகஸ்தாசிரமம். இந்த பருவம் மட்டும்தான் பாலியல் வாழ்க்கையை அனுமதிக்குது. நம்ம நூல்கள் சொல்ற தர்ம நெறிவுகளுக்கு உட்பட்டு பணம் சம்பாரிச்சு சிற்றின்பங்களை அனுபவிக்கலாம். குடும்பத்தையும் பார்த்துக்கிட்டு இறை வழிபாட்டிலையும் ஈடுபட்டு பிரம்மச்சரியம், வானப்பிரஸ்தம், சந்நியாச ஆசிரமங்களில் இருக்கவங்களுக்கும் ஏழைகளுக்கும் விலங்குகளுக்கும் தர்மம் செய்யறது இந்த ஆசிரமத்தில் இருக்கவங்களோட கடமை. மூணாவது வானப்பிரஸ்தம். குடும்ப பொறுப்புகள்லேருந்து ஓய்வு பெற்று தவம், யாத்திரைன்னு ஆன்மீக விஷயங்கள்ல அதிக நேரம் செலவு பண்ணுற பருவம் இது. நாலாவது சந்நியாசம். கடவுளை மட்டுமே சார்ந்திருக்கிற பருவம் இது. மனசையும் புலன்களையும் முழுசா கட்டுப்படுத்தி ஆன்மாவை இறைவனை உணர வேண்டிய பருவம் இது. பிரம்மச்சரியத்துல 2 வகை இருக்கு. ஒன்று நைஷ்டிக பிரம்மச்சாரி. இவங்க வாழ்நாள் முழுசும் பிரம்மச்சாரிகளா இருந்து நேரா சன்னியாச ஆசிரமத்துக்கு போயிடுவாங்க. இரண்டாவது வகை உபகுர்வான பிரம்மச்சாரி. மனுஷங்களா பிறப்பெடுத்தவங்க இறைவனை அடையணும். சுகபோகங்கள் மேலே இருக்க ஆசையும் நான் என்னோடதுங்கிற அகங்காரமும் நம்மளை இறைவனை அடைய விடாம தடுக்கும். அப்பேற்பட்டவங்க அந்த சுகபோகங்களை அனுபவிச்சு அது இன்னதுன்னு உணர்ந்ததுக்கு அப்புறம் அதை தியாகம் செஞ்சு இறைவனை அடையிற வழியில தொடர்ந்து முன்னேறணும். அதுக்காக ஏற்படுத்தப்பட்டது தான் கிரகஸ்தாசிரமம். சுகபோகங்களோட பிடிக்குள்ள எப்பவும் சிக்கி இருக்காம அதோட உண்மை தத்துவத்தை அனுபவிச்சு உணர்ந்து அதை தியாகம் பண்றது தான் இந்த ஆசிரமத்தோட குறிக்கோள். தர்ம நெறிகளுக்கு உட்பட்டு சுகபோகங்களை அனுபவிக்கிறப்ப இயற்கையாகவே ஒரு கட்டுப்பாடும் வைராக்கியமும் ஏற்படும். தர்ம நெறிகளுக்கு உட்பட்டு சுகபோகங்களை அனுபவிக்கலைன்னா வைராக்கியம் உண்டாகாது. அது மேல ஆசைதான் அதிகமாகும். நான் என்னோடதுங்கிற அகங்காரத்தை எப்படி போக்கிக்கிறது? ஒரு நடிகனுக்கு தெரியும் அவங்க ஏத்து நடிக்கிற அந்த பாத்திரம் உண்மை இல்லைன்னு.
அது மாதிரி நாம இறைவனோட அம்சம். இந்த உடம்பு நாம ஏத்துக்கிட்டு இருக்க வேஷம். ஒரு நடிகன் போட்டிருக்க வேஷம், உடை, அலங்காரம் எல்லாமே அவங்க நடிக்கிற கம்பெனியோட ஏற்பாடு. அப்படி நமக்கு இந்த வேஷத்தை கொடுத்துருக்கிறது அந்த இறைவன். எப்படி ஒரு நடிகன் பார்வையாளர்கள் மகிழ்ச்சிக்காகவும் நாடக கம்பெனி மகிழ்ச்சிக்காகவும் நடிக்கிறாங்களோ, அப்படி நாமளும் போட்டிருக்க இந்த வேஷத்துக்கு ஏற்ற மாதிரி சிறப்பாக அந்த இறைவனுக்காக செயல்படணும். அதை தான் கிருஷ்ணர் கீதையில எனக்காகவே உன் வேலைகளை செய்யுன்னு சொல்லியிருப்பார். இறைவனுக்காக செய்கிற பூஜை போக நாம எடுத்திருக்க இந்த உடல் சம்பந்தப்பட்ட கடமைகளையும் இறைவனுக்காக செய்கிறப்போ அதுவே கர்ம யோகம் ஆயிடுது.